Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
Two D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே ஒன்று முதல் திரையரங்குகளில்.
புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டத்தைச் சேர்ந்தவர் காசிலிங்கம். காங்கிரஸ், மதிமுக, திமுக போன்ற பல கட்சிகளில் இருந்த இவர் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டு பாஜக தேசிய ஓபிசி பிரிவின் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார். இவருடைய மகன் உமாசங்கருக்கு முப்பத்தி எட்டு வயதாகிறது. சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் மீது லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் கொலை, கொள்ளை, வழிப்பறி, நில அபகரிப்பு என பல்வேறு வழக்குகள் இருக்கின்றன. அதேபோல தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் உமாசங்கர் மீது பாலியல் தொழில் வழக்குகளும் நிலுவையில் உள்ளன. இவரும் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்ட நிலையில் மாநில இளைஞரணி தலைவராக பொறுப்பு வகித்திருந்தார். தன்னுடைய வீடு இருந்தது காமராஜர் தொகுதி என்பதால் பாஜக எம்எல்ஏவான ஜான்குமாரின் ஆதரவாளராக மாறினார். அப்போது ஜான்குமாருக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கட்சியின் முன்னணி தலைவர்களேயே கடுமையாக பேசியதால் உமாசங்கரின் இளைஞரணி பதவி பறிக்கப்பட்டது. இதையடுத்து முக்கிய அரசியல் பிரமுகர்களுக்கு தொகுதி வேலைகளை பார்த்துக் கொண்டு கட்சியில் தனது செல்வாக்கை நிரூபித்து வந்தார். இந்த சூழலில் லாட்டரி அதிபர் மார்டின் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரி அரசியலில் களமிறங்க இருந்தார். அதற்கு உறுதுணையாக இருந்த உமாசங்கர் ஜோஸ் சார்லஸ் மார்டினின் பிறந்த நாளை கொண்டாட கருவடி குப்பத்தில் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். விழா ஏற்பாடுகளை பார்த்துவிட்டு திருமண மண்டபத்திலிருந்து வெளியே வந்த உமாசங்கரை இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம கும்பல் கொடூரமாக வெட்டி சாய்த்தது கொடூரமாக வெட்டி சாய்த்தது. இதை தடுக்க முயன்ற நண்பர் அருள்ராஜுக்கும் அரிவாள் வெட்டு விழுந்தது. இதில் உமாசங்கர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து உயிரிழந்தார். பாஜகவின் முக்கிய புள்ளி கொலை செய்யப்பட்டதால் புதுச்சேரி வட்டாரத்தில் பரபரப்பான சூழல் நிலவியது. இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் பாலமுருகன் தலைமையில் விசாரணையை துவக்கினர். கொலை நடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த கர்ணன், பாண்டியன், செல்வகணபதி, பாலாஜி உள்ளிட்ட ஒன்பது பேரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் ZOMATO ஊழியர் போன்று வேடமணிந்து கண்காணித்த நபர் தங்களுக்கு தகவல் கொடுத்ததாகவும் அதன் பேரில் உமாசங்கரை மடக்கி வெட்டி கொன்றதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளனர். இந்த கொலையின் முக்கிய குற்றவாளியான கர்ணனும் உமாசங்கரும் எதிரெதிர் கோஷ்டிகளில் இருந்துள்ளனர். இருவருக்கும் இடையே பல ஆண்டுகளாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. அதன் நீட்சியாக சமீபத்தில் வெடித்த மோதல் காரணமாக உமாசங்கர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த வழக்கில் தலைமறைவாக இருந்த சஞ்சய், அகிலன் உள்ளிட்ட மூவரை புதுச்சேரி எல்லையில் சிறப்பு அதிரடி படையினர் கைது செய்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.